நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் உங்கள் வீட்டில் இருந்தால் கட்டாயம் இது நடந்தே தீரும். அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, பனிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருக்கிறது, அடுத்து பசங்க ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருக்கிறது, அப்பா பையன் ஒரே மாதிரி ராசியாக இருக்கிறது, இதெல்லாம் நிறைய ஜோதிடர்காரங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, ஐயோ இப்படிலாம் இருக்கக்கூடாதே, இது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ராசிக்காரர்கள் ரெண்டு மூணு பேர் ஒரே வீட்டில் இருந்தால் அது கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெய்வத்தின் அனுகிரகம் இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அதுவும் குறிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கின்றது. உங்கள் பரம்பரை வரிசையில் உங்கள் தாத்தாவுக்கு ஒரே ராசி இருக்குது, அது பேரனுக்கு வருதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. என்னங்க நீங்கள் நல்லா தாங்க சொல்கிறீங்க, ஆனால் பிரச்சனையெல்லாம் நாங்கள் தானங்க ஃபேஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக பிரச்சனை வரதான் செய்யும். எப்பெல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரக பெயர்ச்சி காலங்களில் சனி பெயர்ச்சி, ஏழரை சனி, ராகு கேது பெயர்ச்சி, இது போன்ற பெயர்ச்சிகள் உங்களுக்கு பாதகமாக இருக்கும்போது, இப்போ அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரே ராசி அப்படிங்கிறப்ப அப்பாவுக்கு பாதகமாக நடக்குது அப்படின்னா பையனுக்கும் அதே தான் நடக்கும். அப்போ என்ன ஆகும், ரெண்டு கெட்ட நேரங்களும் சேர்ந்து நமக்கு வீடே ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா இவர் உழைப்பவர், அவங்க வருங்காலத்தில் உழைக்கிற நம்ம சந்ததியினர் ரெண்டு பேருமே கஷ்டப்படும் போது அந்த வீடு எப்படி நிம்மதியாக இருக்கும்? இது போன்ற சூழல்கள் வரும். ஆனால் அதற்கும் தீர்வு உண்டு. கணவன் மனைவி மட்டும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வச்சுருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிம்ம ராசி கணவன் அப்படின்னா சிம்ம ராசி மனைவி அப்படிங்கிறப்ப ரெண்டு பேருக்கும் கோபம் வரும்போது ஒரே நேரத்தில் வரும். ரெண்டு பேரும் தான் செய்கிறது கரெக்டு அப்படின்னு ஒருத்தவங்க வாதாடினாங்க, இன்னொருத்தவங்களும் நான் செய்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி வாதாடுவாங்க. அந்த வாதாட்டம் போராட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால மட்டும்தான் கணவன் மனைவி இருவரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதே போல் இப்போ கஷ்ட காலங்கள்லாம் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கெல்லாம் உடல் உபாதைகள் வரும்போது, ஏன்னா இப்போ ஏழரை சனி காலத்தில் உடல் உபாதைகள் வரும், வயிற்று சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நம்ம சேனல்லேயே கூட சொல்லியிருக்கோம். அதுவும் இரண்டு ராசிக்காரர்களும் ஒரே இடத்துல இருக்கும்போது அப்போ என்ன ஆகும், ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியாமல் போயிடும். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே உடம்பு சரியாமல் போகிறது, பண தட்டுப்பாடு வர்றது, வீட்டில் மன கஷ்டம் வர்றது. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு இரண்டு நாட்கள் சந்திராஷ்டமம் வரும். அந்த சந்திரன் வந்து ஒரு மனுஷனுக்கு மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அந்த சந்திரன் அஷ்டமத்தில் போகும்போது மனக்குழப்பம், மன சஞ்சலம், அப்புறம் நிறைய கோபங்கள் வர்றது. அந்த நேரத்தில் சாதாரணமாகவே உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ஒரே ஒரு கடகராசிக்காரர்கள் தான் இருக்காங்க. இன்றைக்கி அவருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா அவர் வந்து நிறைய கோவப்படுவார், நிறைய சண்டைகள் போடுவார். அப்போ என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க வந்து மற்ற ராசிக்காரர்கள் அதை பொறுத்து கொள்ளும் பக்குவம் அவங்க வீட்டில் இருக்கும். ஆனால் ஒரு வீட்டில் இரண்டு அல்லது மூன்று கடகராசிக்காரங்க இருக்காங்க. இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்னா ஒருத்தவங்க சண்டை போட்டால் மற்றவங்க பொறுத்துக்குவாங்க. எல்லாருமே சண்டை போடும்போது வீடு எப்படி இருக்கும்? இதுதான் முக்கியமான பிரச்சனையாகவே இருக்கும். இது போன்ற நாட்கள்லாம் நம்ம என்ன செய்வது? இந்த பிரச்சனைகள்லாம் தவிர்ப்பதற்கு நம்ம என்ன செய்கிறது? கடவுள் தான் நம்மை காப்பாற்றணும். அந்த கடவுளை எப்படி வணங்கணும்? தினமும் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்ய வேண்டும். குலதெய்வத்தை தினமும் மன் மனசார நீங்கள் நின்ற இடத்திலிருந்தே உங்கள் குலதெய்வத்தை ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது நினைக்க வேண்டும். அடுத்தது விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். இந்த இரண்டு ராசிக்காரர்கள் ஒரே ராசிக்காரர்கள் அல்லது ஒரே நட்சத்திரக்காரர்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த நட்சத்திர நாட்களில் பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் கோவிலுக்கு செல்லலாம். அடுத்தது ஒரு சிலர் ஒரே நாட்களில் பிறந்திருப்பாங்க. அந்த நாட்களில் கூட நீங்கள் பிள்ளையார்பட்டிக்கு சென்று கற்பக விநாயகரை தாராளமாக வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு உங்கள் கையால் அருகம்புல் மாலை கட்டி போட்டு விநாயகருக்கு விபூதி அபிஷேகம் நடக்கும்போது அந்த அபிஷேகத்தை நின்று தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். அங்கே நெய் தீபம் இருபத்தி ஏழு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது போல் நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து தொடர்ந்து வருஷத்தில் ஒரு தடவை கட்டாயம் போகணும். மாதத்தில் ஒரு தடவை போக முடியும்னா அது ரொம்ப நல்லது. இல்லைங்க எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியாது, நாங்கள் வருஷத்தில் ஒரு தடவை தாங்க போவோம் அப்படின்னா அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது. அங்கே போய் வாரத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு கிழமை, இப்போ உங்களுக்கு சனி தோஷம் இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை எடுத்துக்கோங்க. இல்லை ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னா செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க. இது போன்ற ஏதாவது ஒரு நாட்களில் விநாயகர் கோவிலுக்கு இரண்டு நெய் தீபம் தொடர்ந்து ஏற்றி வாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த ஒரே ராசிக்காரர்களாக ஏற்படும் பிரச்சனைகள் குறையும். இதை தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். மேலும் இந்த வீடியோவில் வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கான தெளிவான விளக்கம் இந்த வீடியோ கமெண்ட்ஸ்லேயே உங்களுக்கு அளிக்கப்படும். இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.